வணக்கம், உங்கள் விக்கிராஜ். நம்மளுடைய இந்தியால வசிக்கிற மக்களுக்கு மிகவும் செல்லப்பிராணியிலும் மிகவும் பயங்கர பாசமான செல்லப்பிராணி எதுன்னு பாத்தீங்கன்னா நாய். அந்த நாய்க்கு, அதாவது குறிப்பா தெருநாய்களுக்கு நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டு இப்போ ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதாவது தெருநாய்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த தெருநாய்கள்னால மக்கள் மிகவும் அவதிக்குள்ளாகிறாங்க, பாதிக்கப்படுறாங்க. அதனால தெருநாய்களை ஷெல்டர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, காப்பகம், அந்த மாதிரி அடைச்சு வைக்கணும் அப்படின்ற மாதிரி சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. இதற்கு எதிராக சில பேர் போர்க்கொடி எழுப்பியிருக்காங்க, இதற்கு ஆதரவா சில பேர் போர்க்கொடி எழுப்பியிருக்காங்க. குறிப்பா உத்தரகாண்ட், ஹரியானா, டெல்லி, பெங்களூர் இந்த நாலு ஸ்டேட்லயும் இதற்கு ஆதரவா நிறைய பேர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு யாருமே அனுமதிக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. குறிப்பா சொல்ல போனா நம்மளுடைய இந்தியாவில மொத்தம் மூவாயிரத்தி ஐநூறு ஷெல்டர்ஸ் தான் இருக்கு. ஆனா நாய்களோட வகைகள் சொல்லவே முடியாதுங்க, ஏகப்பட்ட வகைகளா இருக்கு தெருநாய்கள். ஆனா நாய்களால நம்மளுக்கு என்ன பாதிப்பு வருது அப்படின்ற மாதிரி சில பேர் பேசுறாங்க பாத்தீங்களா. அப்படி என்ன பேசுறாங்க பாத்தீங்கன்னா, நாய்கள் வந்து குளிர்லயும் மழை காலத்திலயும் உணவு இல்லாம தெருக்கள் ஓரமா அலையுது. அதோட பசிய போக்க அது என்ன பண்றதுன்னே தெரியல, யாரை பார்த்தாலும் குலைக்கும். அதுவும் இல்லாம இதோட நிலைப்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, அதோட பசினால தான் அது வெறி பிடிக்குது அப்படின்ற மாதிரி ஆதரவா பேசுறவங்க இருக்காங்க. சில பேர் எதிர்மறையா பேசுவாங்க பாத்தீங்களா, இதற்கு எதிராக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்க வீட்டுல ஒரு குழந்தைய கடிச்சாதானே உங்களுக்கு தெரியும், உங்க வீட்டுல நல்லா இருக்காங்களே உங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஆனா குறிப்பா நாய்களால பயனடைஞ்சவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? நாய்களால அழிஞ்சதை விட இந்த பக்கம் இருக்கிறவங்க பேசுறாங்க. ஆனா மொத்தமா ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் பேரு இந்தியாவுல நாய்க்கடியினால பாதிக்கப்படுறாங்க குறிப்பிடப்பட்டுள்ளது. நம்மளுடைய தமிழ்நாட்டுல மட்டும் கடந்த எட்டு மாதங்களில் இருபது பேர் இறந்ததா சொல்லப்படுது. அதுலயும் சேலத்துல மட்டும் இருபத்தஞ்சாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளாங்களாம். நீலகிரியில ஆயிரத்தி முந்நூறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளோம்னு சொல்றாங்க. ஆனா இந்த பக்கம் வந்து எதிர்மறையா இருந்தாலும் இந்த சைடு என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, நாய்கள்னால நம்மளுடைய உயிரிழப்புல பாதுகாக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. குறிப்பா அரியலூர் மாவட்டத்துல ரிட்டையர் எஸ்ஐ ஒருத்தர் இருந்தாரு. அவருடைய பேத்தி வந்து அவங்க வீட்டு ஓரமா விளையாடிட்டு இருக்கும்போது முந்திரி தோப்புல இருந்து வந்த ஒரு சில பாம்பு வகைகள் இருக்கு பாத்தீங்கன்னா, மிகவும் கொடிய விஷமான பாம்பு, அதுவே வந்து அந்த குழந்தைய கடிக்க வந்திருக்கு. அவங்க வீட்டுல இருந்த அந்த வளர்ப்பு நாய் தான் அவங்கள போய் காப்பாத்துதான் சொல்லப்படுது. பாம்பை கடிச்சு இறந்து போயிருக்கு. அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாருமே வீர வணக்கமும் செஞ்சு மாவீரன் என்ற போஸ்டரை ஒட்டிருக்காங்க. ஆனா அதே போல சொல்லிட்டே போலாங்க, பாலியல்ல பாதிக்கப்படுறாங்க பாத்தீங்கன்னா குழந்தைங்களும் சரி பெண்களும் சரி, அந்த மாதிரி டைம்ல நாய்கள் தான் சில பேரை வந்து தற்காத்து பாதுகாக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா நாய்களால பல பேர் பயனடைஞ்சிருக்காங்க, சில பேர் தான் பாதிக்கப்பட்டுள்ளாங்கன்னு சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்தியாவில சுப்ரீம் கோர்ட் சொன்ன மாதிரி நாய்களை ஷெல்டர்ஸ்ல போட்டு அடைக்கிறது நல்லதா, இல்ல நாய்களை சுதந்திரமா வெளியே விடணுமா அப்படின்றத நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல பண்ணுங்க. மேலும் இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.